பெருநாளுக்காக அவங்க தங்களிடம் இருக்கக்கூடிய உணவுகளை வைத்து ஒரு விதமான உணவுகளை தயாரிக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளும் வெடித்து சிதறிய காட்சிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க இந்த பெருநாளுக்கான தயாரிப்புகளை செய்யக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி அங்கிருக்கக்கூடிய சகோதரிகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, ஏன்னா பெருநாள் என்று வந்துருச்சுன்னா யுத்தம்ங்கிறது ஒரு புறம் இருக்கிறது, தாக்குதல் என்பது இன்னொரு புறம் இருக்கிறது. ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியாத நேரத்தில் பெருநாள் என்று வரும்போது அவர்கள் அதை எதிர்பார்ப்பார்கள். அவர்களும் நம்மை போன்று ஏதோ ஒரு வகையில் ஓரளவுக்காவது இந்த புனிதமிக்க ஹஜ்ஜுடைய பெருநாளை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரம் அங்கிருக்கக்கூடிய மக்களிடத்தில் அல் ஜசீரா பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற கதைகள் எல்லாம் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய கதைகளாக இருக்கிறது. எங்களிடத்தில் மகிழ்ச்சி இல்லை, எங்களுக்கு மத்தியிலே துக்கமும் கவலையும் மரணமும் மாத்திரம்தான் இருக்கிறது. எனவே பெருநாளுடைய தினத்திலும் நாங்கள் எத்தனை பேரை இழக்கப் போகிறோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹிட்ட கட்டளைப்படி நாங்கள் தொழுகை நடத்தி அல்லாஹுவை துதிபாட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது என்று அவர்களுடைய ஈமானிய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், நிம்மதியை கொடுக்க வேண்டும். புனிதமிக்க ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே அத்தனை சகோதரர்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். நாளைய தினம் பல மத்திய கிழக்கு நாடுகளில் பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் நாளை மறுநாள் மற்ற நாடுகளிலும் பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹ்விடத்தில் அந்த மக்களுக்காக கையேந்த மறந்து விடாதீர்கள்.